நம்ம ஹெர்பல் மாஸ்க் போட்டால் குற்றாலத்தில் குளிச்ச மாதிரி இருக்கும்னு போன தடவை சொன்னேன் இல்லைங்களா? அப்போ கர்லி மாஸ்க் போட்டு குளிச்சோம்னா அத்திரப்பள்ளி ஃபால்ஸில் குளிச்ச மாதிரி இருக்கும். உங்கள் மைண்ட் வாசம் என்னென்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரியுங்க. என்னென்ன கதை கட்டுறீங்க பாருங்க அப்படின்னு தானே சொல்றீங்க. இல்லைங்க, கண்டிப்பாக நம்ம வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே அந்த ஃபீல் புரியும். ஹேர் மாஸ்க்குக்கும் கர்லி மாஸ்க்குக்கும் என்ன வித்தியாசம்? ஹேர் மாஸ்க்ல நம்ம வந்து செம்பருத்தி இலை, கத்தாழை, முருங்கை இலை, கொய்யா இலை எல்லாமே போட்டு ஒரு பேக்காக கொடுக்குறோம். இப்போ கர்லி மாஸ்க் வர்றப்ப கர்லி மாஸ்க் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னாக்கா சுருட்ட முடி உள்ளவர்கள். அவங்களுக்கு ஏற்கனவே முடி ரஃப்பாக இருக்கும், முடி வந்து படியாது, எவ்வளோ சீவினாலும் படியாது. தலை குளிச்சாங்கன்னா இன்னுமே ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ அவங்களுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக தயாரித்தது தான் அந்த கர்லி மாஸ்க். கர்லி மாஸ்கில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஹெர்பல் மாஸ்கில் மருதாணி போட்டிருந்தோம். அந்த மருதாணை எடுத்துட்டு அவங்களுக்கு இன்னும் சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கத்தாழை, செம்பருத்தி பூவு எல்லாமே கலந்து அவங்களுக்கு கர்லி மாஸ்க்கு கொடுக்குறோம். உண்மையிலுமே ஒரு டைம் நீங்கள் வந்து இந்த வெயில் காலத்தில் அந்த கர்லி மாஸ்க்கை யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். கர்லி மாஸ்க் போட்டால் கர்லி முடி வளருமா அப்படின்னு கேட்காதீங்க. கர்லி முடி உள்ளவங்களுக்காக தயாரிக்கப்பட்டது தான் இந்த கர்லி மாஸ்க். ஓகேங்களா?